சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா, தேனிலிருந்து பாலாஸ் ஆன்மீகத்திற்காக மற்றும் ஐயனுடைய ஒரு அற்புதமான உண்மை சம்பவம். ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களை உங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல நான் ரொம்ப முனைப்படுத்து பண்ணிகிட்டு இருக்கேன். உங்கள் அனைவருடைய கஷ்டங்களும் கடன்களும் வேதனைகளும் நோய்களும் தீர்ந்து வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். அதான் என்னோடய ஆசையே, அதுதான், வேறு எதுவுமே கிடையாது எனக்கு. நான் போன வீடியோவில் சொல்லும்போது அன்னதான வீடியோவை பார்த்தா சரியாக போகலை, ஆதரவு தரலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். மக்கள் வீடியோ பார்க்காதான் நான் சொல்லியிருந்தேன். காசு பணத்தை பற்றி நான் பேச மாட்டேன் என்றைக்குமே. காசு பணம் பெருசே இல்லை. ஐயன் காசு பணத்தை நினச்சிருந்தா மகா கோடீஸ்வரர் ஆகியிருப்பார். ஐயன் இடத்தை இருந்து நம்ம காசு பணத்தை பற்றி நான் பேசவில்லை. இல்லை வீடியோவை யாரும் அன்னதானம் இங்கன்னொன்னா அதை பார்க்கலையே அப்படிங்கிற ஒரு இதில் தான் சொல்லியிருந்தேன், விட்டுருங்க. சாரி, அதை பற்றி காசை பற்றி சிந்திக்காதீங்க. அதை பற்றி நான் கேட்கவே மாட்டேன் யார்கிட்டையுமே. அவங்களா விருப்பப்பட்டு யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டாவது, நமது வீடியோ நல்லா இருக்கும் அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. உங்களுடைய ஒவ்வொரு சின்ன சப்ஸ்கிரைபும் எனக்கு மிகப்பெரிய விஷயம், சரிங்களா? ரொம்ப அற்புதமான ஒரு உந்துதலாக எனக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சத்குருவே சரணம். நிறைய பேர் சொல்கிறீங்க, சார் நான் நேற்று போயிட்டு வந்தேன் சார், இன்னைக்கு வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஏன்டா சிரிக்கிறேன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு உங்களுக்கு நான் என்ன சொல்கிறதுன்னு புரிய வைக்க முடியல. மூணு தடவை போயிருக்கேன் சார், ஒன்றும் நடக்கலை சார். நம் கர்மா என்பது அவ்வளவு ஈஸியா அப்படியே போனோன்னா அப்படின்னு செய்கிறார். எப்ப செய்கிறார்? ஐயன் நம்ம மேல வச்சிருக்கிற பாசத்தை விட நம்ம அவர் மேல வச்சிருக்கிற பாசத்துக்கு தான் ஐயன் உருகி போறாரு. அன்பு, ஐயன் மேல் பாசம், நல்ல தூய்மையான மனசு, உருகி ஐயனுடைய காலடிகள், ஐயனுடைய அன்பில் சரணாகதியானவர்களுக்கு ஐயன் ஓடோடி தேடி தேடி செல்கிறார். பட்டாம்பூச்சியாக, வண்ணத்து பூச்சியாக, விட்டு வெட்டுக்கிளியாக, ஏதாவது ஒரு வழியில பாம்பா கூட போய் நின்று காட்டிட்டு போயிருந்திருக்கார் நிறைய பேருக்கு. சித்தர்கள் எந்தெந்த வடிவில் வருவார்கள் என்று தெரியாது. ஒரு சிட்டுக்குருவி வந்து ஒரு வீட்டில் உட்காந்துட்டு அவரை பார்த்துட்டே இருந்திருக்கு ஒரு பெண்ணை. போக வர கடைசியில் அது எங்கே வந்து உட்கார்ந்தது தெரியுங்களா? ஐயனுடைய படத்தில் வந்து உட்கார்ந்துட்டு போயிட்டுன்னு எத்தனை பேர் பதிவு பண்ணியிருக்காங்க. சத்குரு ஒரு மகா புருஷர், சித்த புருஷர், இந்த கலியுகத்தின் மிகப்பெரிய அற்புதம் சாமி. அவர் ஒரு குழந்தை சாமி, குழந்தை மனம் படைத்தவர். கோவப்படுவாரு, ஆனா யாரையுமே இது பண்ணது கிடையாது. அதுதான் ஐயன். அப்படி ஒரு நிகழ்வை தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல வரேன்.
எப்படி ஐயன் அன்பாகவும் சரணடைந்தவர்களை தேடி செல்கிறார் அப்படிங்கிறது அந்த வீடியோனுடைய சாராம்சம். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. போன அமாவாசை புனர்பூசத்தை முடிச்சுட்டு காரில் நான், என் மிஸ்ஸஸ் செல்வி, அன்பு தங்கை பிரியா எல்லாம் வந்துட்டுருக்கோம். தேனி நோக்கி வந்துட்டு இருக்கும்போது பெரியகுளத்தை தா முன்னாடியே வந்து தேவதானப்பட்டியில் என் மிஸ்ஸஸ் சொல்கிறாங்க, எங்கள் பூண்டு வாங்கணும் அப்படின்னாங்க. Don't worry, நம்ம வடுகப்பட்டி அந்த வேலை இருக்குது, வடுகப்பட்டியில் போய் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னோம். சரி, வரும்போது பைபாஸில் தான் ஒரு ஒரு கிலோமீட்டர் தான் சாமி. உள்ளே போனோம். உள்ளே போய் அந்த மார்க்கெட்டிங் நமக்கு தெரியும், அந்த மார்க்கெட்டு கொண்டு போய் என் தங்கையும் மிஸ்ஸஸையும் அந்த இடத்துல இறக்கி விடுறேன். அவங்க போய் முதல்ல போய் ஒரு பூண்டு வாங்க ஒரு போகிறாங்க. ஒரு மனிதர் உட்காந்துருக்கு. அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, விலை செட் ஆகலை. அப்புறம் நான் வண்டியை திருப்பிட்டு வந்து அப்படியே நிப்பாட்டுறேன், எல்லாம் காட்டுறேன் பாருங்க. அவங்க இன்னொரு பக்கத்தில் ஒரு பெட்டிக்கடை சார்ந்து ஒருத்தங்க பூண்டு கடை வச்சுருக்காங்க, ஒரு பெண், பேர் ரத்தினம். அவங்ககிட்ட போய் பேசுகிறாங்க. அவங்க வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்ம வண்டியையும் நம்மளையும் குரு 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 குருன்னு பார்க்குறாங்க. என்னடா அம்மா பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டேன். நீங்கள் தேனி பாலா அண்ணா தானே, இவங்க செல்வி தானே அப்படின்றாங்க. ஆமாப்பா அப்படிங்கிறேன். கண்ணீர். டேய் என்னாச்சு ஏதுரா அப்படின்னு கேட்குறேன். நான் வரணும் ஐயனை பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னால் முடியல. இன்னைக்கு அன்னைக்கு ஐயனுடைய அந்த ஜீவ சமாதியில் இருக்கணும்னு நினைச்சேனே, என் பொண்ணு வரமாட்டேன்ட்டா. கடையை கூட மூடிட்டு போகலான்னு மூடிட்டேன் காலையில். அவள் வரமாட்டேன்னு சொன்னதுனால நான் அழுது கண்ணீர் விட்டுக்கிட்டே ரொம்ப ஏக்கத்தில், ரொம்ப ஏக்கம், என்ன செய்யறதுன்னு உட்கார்ந்துருந்தேனே, கடையில் உட்காந்துட்டே இருந்தேன் அப்படின்னு. நாங்கள் அதுக்கு போது என்ன செஞ்சோம்னா, அந்த பிள்ளை பாலாண்ணன் சொல்லுவோம், ஐயனுடைய பிரசாதம், ஐயனுடைய ஃபோட்டோ, அந்த பச்சை கயிறு இதெல்லாம் கும்மா கொண்டு போய் அவங்களுக்கு கொடுத்தோம். அவர்கள் பட்ட சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆனந்தம், சந்தோஷம், இதெல்லாம் நம் செயல் அல்ல. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது நம் செயல் அல்ல, நம் அப்பன் சர்க்குருவின் செயல். யாரெல்லாம் சர்க்குருவை மனதார வேண்டி சரணடைகிறோமோ அவர்களுக்கு அப்பன் தேடி வருவார்னு நான் பல முறை சொல்லியிருக்கேன். என்னாதீங்க, போயிட்டு வந்தோடனே நடக்குமா? ஒருத்தன் கேட்குறாங்க, வந்தா நடக்குமா? ஏனையா இந்த ஒரு இது, யார் என்னன்னு சொல்லட்டும். உங்களுக்கு ஐயனை நம்பிக்கை இருக்கா? அந்த இடத்துக்கு வாங்க. கணக்கன்பட்டி மண்ணை அந்த ஜீவ சமாதியை மிதிங்க. வீர சமாதிகள் ஐயனோட சொல்லுங்க. விரியன் மரத்தில் உட்கார்ந்து உங்களுடைய வேண்டுதலை வைங்க. ஜீவ சமாதியின் பின்புறம் போய் உட்காருங்க. அழகா அன்னதானம் சாப்பிடுங்க. மோகன் சாமி கிட்ட விபூதி சந்தனத்தை வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு கொண்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எப்படி மாற்றம் ஏற்படுகிறது, கடன் தொல்லை எப்படி தீருகிறது, கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதி எப்படி வருகிறது என்பதை நீங்களே நமது சேனல்ல பதிவு பண்ணுவீங்க கூப்பிட்டு. உண்மை சாமி, என் அப்பன் சர்க்குரு குழந்தை, ஞான வள்ளல்.
உங்களை தேடி வரும் ஒரு மிகப்பெரிய பரபிரம்மம் எப்போது? உங்கள் மனம் சுத்தமாக இருக்கும்போது, நீங்கள் ஒரு வெள்ளந்திரியாக அருமையான ஒரு மனிதனாக இருக்கும் பொழுது, ஜீவனாக இருக்கும் பொழுது உங்களை தேடி வருகிறார். உங்கள் கஷ்டங்களை போக்குகிறார், உங்கள் கடன்களை அறுக்கிறார், பிறவி கருமாவை அறுத்து உங்களை விடுதலை தருகிறார் உங்களுக்கு. இதுதான் சாமி நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பதிவை பார்த்துருப்பீங்க, இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க, அவங்களா சொன்ன விஷயம் சரியா? தேடி ஐயனுடைய விபூதியும் ஐயனுடைய பிரசாதமும் ஐயனுடைய படமும் ஐயனை மனதார நினைத்துக் கொண்டு போக முடியவில்லையே அப்படி என்று வருத்தப்பட்ட ஒரு பெண்மணிக்கு இத்தனையும் போய் சேர்கிறது என்றால் நீங்கள் தான் சர்க்குரப்பாவை பற்றி தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நான் சொல்லுவதை விட நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். நல்ல எண்ணம் வந்தது, அந்த பொண்ணுக்கு அது கிடைச்சது இல்லையா? அந்த பெண்ணுக்கு அது கிடைத்தது, உங்களுக்கும் கிடைக்கும். எப்போது? நீதி, நியாயம், தர்மம் இந்த மூன்றையும் நீங்கள் கடைபிடிக்கும் போது, சர்க்குருவை சரணடையும் போது உங்களுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி. அந்த கணக்கன்பட்டி மண்ணை ஒரு முறையாவது மிதித்து ஜீவ சமாதிகள் ஐயனிடம் வேண்டும் போது உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறும் என்று கூறி மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் உங்களோடு சந்திப்பேன். உங்களிடம் மன்றாடி கேட்கிறேன், வாருங்கள், சர்க்குருவை வணங்குங்கள். நாங்கள் இருவரும் கணவன் மனைவியாக செய்யும் இந்த தொண்டிற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா செல்வி. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.